கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தை போலவும் அகற்றிவிட்டேன். என்னிடத்தில் திரும்பு, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் ஏதோ ஒரு பாவத்தில் விழுந்து விழுந்து எழுந்த நிலைமையில் ஆண்டவர் கூட என்னை மறந்து விட்டார், அல்லது நான் இனி எப்படி ஆண்டவரை நோக்கி நான் ஜெபிப்பது, என்னுடைய பாவங்கள் அவ்வளவு பெரிதா இருக்கிறதே, நான் மீறக்கூடாததை மீறி செய்து விட்டேனே, நான் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று என் வாழ்க்கையில் இருந்தேனோ அந்த பாவத்தை எல்லாம் இப்பொழுது சுலபமாக அடிக்கடி செய்து கொண்டிருக்கிறேனே என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? அல்லது அநேக நேரத்தில் இனி இந்த பாவத்தை செய்யக்கூடாது என்றுதான் நான் இருக்கிறேன், ஆனால் என்னை மீறி நான் செய்து விடுகிறேனே, செய்து விட்டேனே, இனி நான் மனம் திரும்ப முடியுமா என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளையே, ஆண்டவர் உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார், உன் மீறுதல்களை நான் மன்னித்து விட்டேன், அவைகளை அகற்றி விட்டேன், அவைகளை துடைத்து விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது எவ்வளவு பெரிய மீறுதலாய் இருந்தாலும் சரி, இந்த பாவத்தை கூடவா என்று நீங்கள் எதை நினைத்து கேட்கிறீர்களோ ஆண்டவர் சொல்லுகிறார், ஆம், அந்த பாவத்தை தான். ஒருவேளை நீ செய்த பாவத்தை மற்றவர்களுக்கு சொல்வாய் என்று சொன்னால் உன்னை ஒரு பொருட்டாய் கூட எண்ண மாட்டார்கள், உண்மைதான். ஆனால் நான் சொல்லுகிறேன், அதை நான் மனப்பூர்வமாய் மன்னித்து விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, என்னிடத்தில் திரும்பு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, நான் உன்னை மீட்டு கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் மறந்து விட்டார். நீங்கள் ஏன் அதை நினைவில் கொண்டிருக்கிறீர்கள்? அநேகர் பாவத்தை செய்துவிட்டு வருந்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் அந்த குற்ற மனசாட்சி உங்களை ஆண்டவரோடு இணைப்பதற்கு தடையாயிருக்கிறது. அநேக நேரத்தில் நான் எப்படியெல்லாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தேன், இன்றைக்கு அந்த பரிசுத்தத்தை இழந்து விட்டேனே, இனியும் அவர் என்னை நம்புவாரா என்று கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? அல்லது இவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டேனே, இனியும் அவர் என்னை பயன்படுத்துவாரா என்று ஒரு குற்ற மனசாட்சியோடு இருக்கிற உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நான் அதை மன்னித்து விட்டேன் மாத்திரம் அல்ல, அதை நான் மறந்து விட்டேன், தூக்கி எறிந்து விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் உங்களை மீட்டுக் கொண்டாராம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை ஒரு சில மொழியாக்கங்களில் எப்படியாய் மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள் தெரியுமா? நான் உன்னை மீட்டுக் கொள்வதற்காக விலைக்கிரயம் செலுத்தி விட்டேன், ஆகவே நீ மீட்கப்பட்டு விட்டாய், நீ இன்னும் அடிமையானவள் அல்ல, நீ விடுதலை பெற்று விட்டாய், உன்னை விடுதலையாக்க நான் விலைக்கிரயம் செலுத்தி விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் விலைக்கிரயம் செலுத்திவிட்டு நம்மை விடுதலையாக்கி விட்டார். ஆனால் நாம் இன்னும் அந்த அடிமைத்தனத்தின் நினைவிலே இருந்து கொண்டிருக்கிறோமே, அந்த குற்ற மனசாட்சியோடு இருந்து கொண்டிருக்கிறோமே. அப்படி இருக்கிறது சரியா என்பதை சிந்தித்து பாருங்கள். அவர் நம்மை விலைக்கிரயம் கொடுத்து மீட்டு விட்டாரே, இன்னும் நாம் நம்மை அடிமைகளாக நினைத்து கொண்டிருப்போமானால் அவர் நம்மை மீட்டதற்கு அவர் விலைக்கிரயம் செலுத்தி என்ன பயன் என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் தவறு செய்து விட்டது உண்மைதான். உங்கள் தவறை சுற்றி இருக்கிறவர்கள் நினைத்தால் அதற்கு பின்பு உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கிற மரியாதை கிடைக்கவே கிடைக்காது. ஏன் இன்னும் சொல்ல போனால் நீங்கள் அநேக இடத்தில் நீங்கள் செய்த தவறை வைத்து அவமானப்படுத்தப்படுவீர்கள், உண்மைதான். அநேகர் உங்களை தூற்றி திரிவார்கள், உண்மைதான். ஆனாலும் நான் அதை மன்னித்து விட்ட போது யார் உனக்கு எதிராக பேச முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார். நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா, இவ்வளவு பெரிய தவறை செய்து விட்டேன் என்று, அந்த தவறை தான் நான் மன்னித்து மறந்து விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த தவறையுமா என்று கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னிடத்தில் திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிறார். ஆம், அந்த தவறையும் தான் நான் மறந்து விட்டேன், நீ அதை நினைவில் கொள்ளாதே. ஆண்டவருடைய அழைப்பை தெரிந்தும் நான் இதை செய்து விட்டேனே, எனக்கு மன்னிப்பு உண்டா என்று ஏன் திரும்ப திரும்ப கேட்கிறாய்? ஆண்டவர் சொல்கிறார், உன்னை நான் மன்னித்து விட்டேன், நீ என்னிடத்தில் திரும்பி வா, நான் உன்னை மீட்டு விட்டேன். இன்னும் நீ அந்த அடிமைத்தனத்தில் இருப்பதற்காக அல்ல, இனி நீ விழ வேண்டாம் என்று நினைத்தாயானால் என்னை பிடித்துக் கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் உங்களை மீட்டு விட்டார், திரும்பி வந்து விடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.